இந்த விதியை மாற்றுவதற்கு ஜோதிட சாஸ்திரம் அற்புதமான பரிகாரங்கள் சொல்லுது. திருக்குறளில் ஒரு குறள், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். நல்லவன் பூமியில கெட்டு போறான், கெட்டவன் வாழறான். கண்ணு முன்னால் பார்க்குறோமே, நான் நல்லது தானே பண்றேன், எனக்கு ஏன் சோதனைகள் வருதுன்னு பலரும் கேட்குறாங்க. இதற்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, விதி மதி கதின்னு ஜோதிட சாஸ்திரம் வழி சொல்லுது. உங்களுக்கு வகுக்கப்பட்ட விதி இது, உங்கள் மதியினால் விதியை வெல்லலாம் அப்படின்னு சந்திரன் அடிப்படையில் அதை பேசுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதற்கென்று வழிபாடு உண்டா அப்படின்னா, அதற்காகத்தான் மிகச்சிறந்த வழிபாட்டாக சிவ வழிபாட்டை சொன்னார்கள். சிவபெருமானுடைய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது நம்முடைய விதியவே மாத்துது. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயில், உங்களுக்கு திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் இருக்கு பார்த்தீங்களா? அந்த நெல்லையப்பர் கோயில பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிடணும். பிரதோஷ பூஜையில கலந்துக்கிட்டு நெல்லையப்பரை வழிபடணும், குபேரலிங்கத்தையும் வழிபடணும். அப்படி வழிபட்டு அங்கே உட்கார்ந்து சிவபுராணம் படிக்கணுமா. நெல்லையப்பர் கோயில் அமர்ந்து சிவபுராணம் படிக்கணும், திருவாசகம் முற்றோதனம். இதை செய்கிற போது உங்களுடைய விதியில என்ன தடைகள் இருந்தாலும் என்ன பிழைகள் இருந்தாலும் அவை மாறுவதற்கு ஒரு அனுக்கிரகம் கிடைக்குது. உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களை சென்று நீங்க வழிபாடு செய்யலாம். நாங்கள் எல்லாருமே அங்கதான் வரணுமா சார் அப்படின்னு நீங்க கேட்க வேண்டியது இல்லை. பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். ஆனால் நெல்லையப்பர் கோயிலிலே ஒரு அற்புதம். அது எப்படின்னா, அந்த கோயிலில் நீங்க அமர்ந்து நீங்க சிவபுராணம் படிப்பது, திருவாசகத்தை முற்றோதுவது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களுடைய பரம்பரை தோஷங்களையும் அது போக்கும். உங்க பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே நல்லதை செய்யும். ஸோ விதியை மாற்றக்கூடிய அற்புதமான கோயில் நெல்லையப்பர் கோயில் திருநெல்வேலியில சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு பிரதோஷ வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும்.